அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகள். நமது பயணம் மியான்மார்லேருந்து தொடங்க போகிறோம். ஏன்னா மியான்மாரில் ஆல்மோஸ்ட் மியான்மாரும் சீனாவும் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பக்கம் எல்லையை ஷேர் பண்ணுறாங்க. அதில் ஒரு ஏழு எட்டு பிரிவு இருக்குங்க. அதில் மிக முக்கியமான இரண்டு பிரிவுகிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. பெரிய சக்ஸஸ் அப்படின்னு இருக்காங்க ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு. ஸோ அந்த சக்ஸஸ் என்ன, அதை தாண்டி மற்ற நிகழ்வுகள் என்ன. மியான்மார் அப்படின்னும் போது நம்ம அராக்கன் ஆர்மி வந்து பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியை கைப்பற்றினாங்க இல்லையா, அதற்காக அந்த செய்தியை நம்ம முன்னின்று பார்க்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று. அதை தாண்டி அப்படியே கொஞ்சம் தள்ளி போனால் துருக்கியில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய சம்பவம், கொஞ்சம் இஸ்ரேல் வந்து சீஸ்பேர் அக்ரிமெண்ட்டை மீறி இருக்காங்கன்றாங்க. அதையும் தாண்டி ஒரு சில அறிவிப்பெல்லாம் வந்திருக்கிறது. அப்படியே நம்ம உக்ரைனுடைய செய்திகள், குருக்ஸ் ரீஜனில் இருக்கக்கூடிய நிலைமைகள் என்ன, அனைத்து செய்திகளும் ஒரு மிக்சடாக பார்த்துடலாம், ஒரு மிக்சடு பொரியலாக பார்த்துடலாம். வாங்க வீடியோவில் பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. அப்படியே குறிப்பிடலாம். சீனா வந்து அதிகாரப்பூர்வமாக ஜூன் பதினெட்டாம் தேதி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. வெளியுறவுடைய செய்தி தொடர்பாளர் ஒரு ஏழு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும். ஏழு கட்ட பேச்சுவார்த்தையில் மியான்மாரில் இருக்கக்கூடிய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான இராணுவ குரூப்ஸ், ஒன்று வந்து எம்என்டிஏஏ குரூப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நேஷ்னல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ்ன்னுவாங்க, அதாவது மியான்மார் நேஷ்னல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ். ஏழு ரவுண்டு பேச்சுவார்த்தையில் எங்கள் சீனா சீனானுடைய யுனான் பிராவினன்ஸும் நடத்தியதில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு முன்னேற்றம் அடைந்திருக்குன்றாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, மொதல் வரைபடம் நான் உங்ககிட்ட காட்டுறேன். இரண்டு கலர், ஒன்று வந்து சிவப்பு கலர் இருக்கும், இன்னொன்று வந்து டார்க் காக்கி கலர் இருக்கும். இந்த டார்க்கு காக்கி கலர் இருக்கிறது வந்து எம்என்டிஇஏ டிஏஏ அவங்க அதிகமான இடத்துல இருக்காங்க சீனாவோட எல்லை பகுதியில். ஆல்மோஸ்ட் இரண்டாயிரம் கிலோமீட்டர் பக்கம் ஷேர் பண்ணுறாங்க. அதில் இன்னொரு குரூப் என்ன, U W S A, United Web State Army. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பெரிய பிரச்சனை, அஜா பயங்கரமாக சண்டை. இது வந்து சீனாவுக்கு பெரிய ஒரு தலைவலியாக இருந்தது. சீனா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எம்என்டிஏஏ ஆர்மி இருக்காங்களா, அவங்களுக்கு பின்புலமாக இருக்காங்க அப்படின்ற இன்னொரு தகவல் இருக்குது. நான் நார்மலாகவே ஒரு நாட்டோட எல்லை பகுதியில் பெரிய பிரச்சனை ஏற்பட்டது அப்படின்னா நாட்டுக்கு பெரிய சிக்கல். நம்ம ஏற்கனவே மியான்மரில் நம்ம எங்கே பார்த்தோம் அப்படின்னா, அராகான் ஆர்மி அங்கே பங்களாதேஷனுடைய எல்லை பகுதிகளை கைப்பற்றுறதுனால அங்கே இருக்கக்கூடிய ரோஹிங்கா முஸ்லீம்ஸ் வந்து பெரிய அளவுக்கு அந்த பக்கம் பங்களாதேஷ்க்கு அனுப்பிட்டு இருக்கிறாங்கன்ற ஒரு தகவலை பார்த்தேன். அது இல்லாமல் மியான்மார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கலான ஒரு பூமிங்க அது. சட்ட சிக்கலான பூமி அப்படின்னா இந்த வரைபடத்தில் நம்ம பார்க்குறோம்ல, அந்த மெயின் குரூப்ஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் பெருசு பண்ணி காட்டுறேன் நான். டிஎன்எல்ஏ இருக்குது, எம்என்டிஏஏ இருக்குது, அதாவது ஒரு காவி கலர் மாதிரி இருக்கும். அது வந்து எம்என்டிஏஏக்கும் இந்த டபிள்யூஏ ஸ்டேட்டுக்கு தான் அக்ரிமெண்ட் ஏற்படுத்தியிருக்காங்க. அது இல்லாமல் இன்னும் எத்தனை குரூப் இருக்குது அப்படின்னா இந்த டிஎன்எல்ஏஏ இருக்குது. மேலே பார்த்தோம்னா கேச்சின் இண்டிபெண்ட் ஆர்மி இருக்குது. கீழே வந்து பீப்புள் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் தனியாக இருக்குது, அது ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஷான் ஸ்டேட் ஆர்மின்னு அவங்க தனியாக, எஸ்எஸ்பிபி தனியாக இருக்காங்க. இந்த ஜுண்டா இராணுவம் தான் இப்போ இருக்கக்கூடிய இராணுவ, அதாவது கவர்மெண்ட்டு, மியான்மருடைய கவர்மெண்ட் கொஞ்சம் கட்டுப்பாடில் தான் இருக்குது. அப்புறம் வந்து கரானி ஐஇசி இருக்குது, பிஎன்எல்ஏ இருக்குது, பிஎன்ஏ இருக்காங்க, என்டிஏஏ வந்து சீனாவுடைய எல்லை பகுதியில் அவங்க ஒரு பக்கம் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அராகான் ஆர்மி இருக்காங்க, சீனா லேண்டு கவுன்சில் சிஎன்ஏ இருக்காங்க, இசட்ஆர்ஏ இருக்காங்க. கீழே அப்படியே கீழே வந்தோம் பார்த்தோன்னா இவங்க ஒரு நாலஞ்சு பிரிவாக இருக்காங்க. M O M O N liberal army, M O N national liberal army, Karen national army, Karen national liberation army, இத்தனை குரூப்ஸுங்க. இத் இத்தனை உள்நாட்டு படைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குரூப்பாக இருக்காங்க. இதில் இந்தியாவுக்கு சாதகம் என்னென்னா அரக்கான் ஆர்மியை வைத்து இந்த பக்கம் பங்களாதேஷ் எல்லை பகுதியில் அவங்க கொஞ்சம் அப்படி இப்படின்றதுனால கொஞ்சம் பங்களாதேஷ்க்கு எப்போது நிலைமை ட்ரபிள் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ சீனா என்ன நினைக்கிறாங்க, நம்ம ட்ரபிளுக்கு என்ன பண்ணுறோன்னா அவங்க அந்த இராணுவத்தை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இந்த ஒப்பந்தத்தினால இந்த பக்கம் ஏதாவது பாதிப்புகள் வருமா, அரக்கான் ஆர்மி சைடு ஏதாவது பாதிப்புகள் வருமானா எந்த பாதிப்புகளும் இல்லை, அதே நிலையில தான் இருக்கிறது. அவங்க தொடர்ந்து ஜுண்டா இராணுவத்தை எதிர்த்து தாக்கல் நடத்திட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அரக்கான் ஆர்மிக்கு சீனா உதவி செஞ்சுட்டு இருப்பதாக சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள். அடுத்து நம்ம சிரியானுடைய புதிய லீடர் ஜுலானி இருக்கார் இல்லையா, ஜுலானி அவர்கள் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்து மடலை அனுப்பிச்சிட்டார். ட்ரம்ப் அவர்களை உங்களுடன் உறுதுணையாக இருந்து இந்த பூவுலகில் அமைதி ஏற்படுத்துவதற்கு அனைத்து வித முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும், நாங்கள் முழு ஒத்துழைப்பை தருகிறோம் ஐயா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பெரிய ஒரு வாழ்த்து மடலை ஒன்று அனுப்பியிருந்தார். இந்த வாழ்த்து மடல் அப்படின்னும் போது இன்னொரு வீடியோ பதிவு கூட சர்ச்சையாக இருந்தது ட்ரம்ப்போட பதவியேற்பு விழாவில். எலான் மஸ்க் அவர்கள் பதவி ஏற்றுக்கும் போது இப்படி பேசியிருந்தார். அது இல்லாமல் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருந்தார் எலான் மஸ்க். இப்படி கொஞ்சம் கையெல்லாம் தூக்கி பண்ணோடனே நாசியோட சிம்பிளில் வந்து பதவி ஏற்றிருக்கிறாங்க, இது வந்து ஒரு நாசியோட கொள்கைக்கு போகிறாங்கன்றாங்க. அவர் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி பதவி ஏற்றுக்கிட்ட அவங்க கமலா ஹாரிஸ் அவங்களா இருக்கட்டும், இல்லை பைடன் அவங்களாட்டும் எல்லாருமே இந்த சிம்பிளை வந்து கை காட்டியிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு வீடியோ பதிவும் வயலில் இருந்தது. அதே சமயத்தில் அமெரிக்கா வந்து மற்ற நாடு போரில் நான் ஏன் தலையிட போகிறேன், இனி நாங்கள் மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் நாங்கள் மட்டும் தான் இருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் பாருங்கள், இப்போ ஜஸ்ட் now அமெரிக்கானுடைய drone M Q four C spy வந்து ஈரான் மேலே உளவு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் U S A F R C one thirty five rival joint spying வந்து நார்த் கொரியா மேலே உளவு பார்த்துட்டு இருக்காங்க. U S A F R C one thirty five V rival joining spy வந்து பெலாரஸ் ரஷ்யா கிட்ட உளவு பார்த்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து அந்த வேலைகளை வந்து செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்படியே நம்ம கொஞ்சம் துருக்கி இஸ்ரேல் செய்தியை பார்த்தோம் அப்படின்னா, எர்டோகன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எல்லை பகுதி எந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு உருவாக்கணுமோ அதே தான் ஈஸ்ட் ஜெருசலம் கேபிட்டலாக உருவாக்குற வரைக்கும் தொடர்ந்து பாலஸ்தீனத்துக்கான இண்டிபெண்டன்ட் சொவீனாரிட்டியை நாங்கள் உருவாக்கியே தீர்வோம், அது வரைக்கும் இந்த பிரச்சனை வந்து ஓயவே ஓயாதுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. எர்டோகன் அவர்கள் இதை சொல்கிறது இல்லாமல் இன்னொரு தகவலும் கசிந்து இருக்கிறது. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே, மஞ்சள் கலர் எல்லாமே வந்து குர்திஸ் ரீஜியன். கிட்டத்தட்ட துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸும் ஜுலானி அரசாங்கமும் இணைந்து குர்தீஸ் மீது பெரிய தாக்கல் நடத்துவதற்கு கூடிய விரைவில் ஒரு பெரிய படைய திட்டங்களை வகுத்திருக்காங்க. அதுக்கான ப்ராசஸ் வந்து ஆன்கோயிங் நான் சொல்ல முடியும் உறுதியாக. அதே போல் ஸ்லோவாக்கியா ராப் ராபர்ட் ஃபைகோ அவர்கள், யார்? ஸ்லோவாக்கியானுடைய பிரதமர், ஐரோப்பா நாட்டில் இருக்கிறாரு. அவர் திடீர்னு வந்து எர்டோகன் அவர்களை பார்த்துருக்காங்க. நீங்கள் கூடிய விரைவில் ஐரோப்பாவில் இணையணும், அதற்கான வெகு தொலைவில் இல்லை, நான் என்னுடைய ரொம்ப விருப்பமாக இருக்கிறது, உடனடியாக வந்து இணையுங்கன்னு ஒரு ஐ அழைப்பை கொடுத்துருக்காங்க. பட் ஐரோப்பா நாடுகள் வந்து எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே உங்களையும் ஹங்கேரியும் வைத்துக்கிட்டு நாங்கள் படுற பாடு போதும் பண்ணுறாங்கன்னு இருக்கு. இதில் துருக்கியும் வந்து இணைஞ்சதுன்னா அருமையாக இருக்குன்ற மாதிரி தான் நினைப்பாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். ஏன்னா காசா பகுதி இருக்கு இல்லையா, இந்த வரைபடத்தில் பார்க்குறோம்ல, இந்த வரைபடத்தில் பஃபர் ஜோன் அப்படின்னா அந்த நீல கலர் ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதாங்க பஃபர் ஜோன். இது ஃபுல்லாக தற்பொழுது இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அந்த சென்டர் தான் வந்து காரிடர் மாதிரி, ஒரு பெரிய காரிடர் மாதிரி இஸ்ரேல் இன்னும் அங்கே இருக்காங்க. அதுக்கு உள்ளே வந்து அந்த ப்ளூ கலர் டாட் டாட்டாக லைட்டாக இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல இருந்து தான் இஸ்ரேலினுடைய ஃபோர்ஸ் ஆப்ரேஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு மூணு பேர் வெளியிட்டிருக்காங்க. அடுத்த ஷிஃப்ட் வரும்போது இன்னும் கொஞ்சம் வந்து விலகுவாங்க. அதனால் அடுத்த பேட்ச் எப்போ விடுறாங்கன்னா ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஹமாஸ் தரப்புல இருந்து. ஆனால் அங்கே நடக்கின்ற நிகழ்வுகள் பார்த்தோம் அப்படின்னா, இது நேற்று நடந்த நிகழ்வுங்க. அதாவது பிணைய கைதிகள் விடுவித்ததுக்கப்புறம் மேலே லெபனான் பகுதியில் பாருங்கள், ஒரு மூன்று இடத்துல ஒரு பெரிய தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகள் மீதும் மற்ற இடத்துல மீதும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஒரு துப்பாக்கி சூடும் அந்த இடத்துல நிகழ்ந்திருக்கிறது. அதற்கான கண்டனங்கள் முறையாக அந்த பக்கம் லெபனான் தரப்புல இருந்து அனுப்பியிருக்கிறாங்க. கண்டன குரல் எழுப்பிட்டாங்க, ஒரு கடும் கண்டனத்தை போட்டாங்க. இந்த பக்கம் பாலஸ்தீனம் அடுத்து டார்கெட் வைத்திருக்காங்கன்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா உங்களுக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு சில வீடியோ பதிவுலாம் பாடுறேன் பாருங்க, போடுறேன் பாருங்க. இந்த அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டதுக்கப்புறம் இங்கே இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஷெல்டர்ஸ் எல்லாம் அங்கே போயிட்டு பாலஸ்தீனத்துக்குள்ளே ஒரு சில இடக்கு முடக்கான வேலைகள், அங்கே வீடுகளை தீப்பற்ற வைக்கிறது. நேற்று வந்து பார்த்தோம்னா ஒரு தொண்ணூறு பேத்துக்கு மேலே இல்லை, ஒரு நூறு பேத்துக்கு மேலே கைது பண்ணியிருக்காங்க அதிரடியாக. அது இல்லாமல் சமையரான்ற பகுதியும் ஜுடான்ற பகுதிக்குள்ளே நுழைய போகிறாங்க. அந்த பாலஸ்தீனத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கைது எல்லாம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டதாகுதுன்னு கை மடக்கி இருக்கு பாருங்கள் அந்த இடத்துல. அதே மாதிரி காசாக்குள்ளே கூட பாருங்கள், ஒரு ட்ரோன் தாக்குதலும் ப்ளஸ் அந்த செக் பாயிண்ட் பக்கத்தில் ஒரு இன்னொரு ஒரு கன் ஷூட் ஒன்று நடந்திருக்கு. ஒரு பொண்ணை ஒன்று ஷூட் பண்ணிட்டாங்க, ஒரு குழந்தைய ஒன்று ஷூட் பண்ணிட்டாங்க. அந்த குழந்தைய அந்த அப்பா வந்து எடுக்க ட்ரை பண்ணுவார். பட் ஆனால் அதுக்குள்ளே அவங்க ஷூட் ட்ரை பண்ணும்போது அவர் அந்த பக்கம் போயிடுவார். அதாவது சீஸ்ஃபயர் இருந்த போதும் அந்த இடத்துல துப்பாக்கி சூடு நிகழ்ந்திருக்கிறது என்று ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறாங்க. அது இல்லாமல் இதுக்கு முன்னாடி அந்த கடைசி நேரத்தில் ஒரு தாக்கல் நிகழ்த்தினாங்க ஒரு பெரிய கட்டிடத்தின் மீது. அந்த கட்டிடத்துக்கு அடியில் ஒரு நூற்றி முப்பத்தி ஏழு பேர் பக்கம் இன்னும் நாங்கள் ரெக்கவரி பண்ணிட்டு இருக்கிறோம், இன்னும் மாட்டிட்டு தான் இருக்காங்கன்ற பதிவுகளும் தொடர்ந்து வந்த வண்ணம் தான் இருக்கிறது. அங்கே முழுமையான ஒரு அமைதியான சூழ்நிலைனா ஒரு சில பகுதியில் அவர்கள் வீடுகளை பார்ப்பதற்காக மக்கள் அமைதியான சூழ்நிலை நோக்கி நெருங்கி கொண்டு இருக்க வேளையிலே இன்னொரு பகுதியில் மற்றொரு பகுதியில் ஒரு சில சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வெஸ்ட் பேங்க் பகுதியில் தொடர்ந்து ஒரு மாதிரி பிரச்சனையாக இருக்குது. ரெண்டு ஒரு நாளில் மறுபடியும் இஸ்ரேலினுடைய இராணுவம் பெரிய அளவுக்கு உள்ளே போவதாக தகவல் கிடைத்திருக்கிறது. எமினி ஹவுதிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போது நிலைமைக்கு நாங்கள் செங்கடல் பகுதியில் தாக்குதலை நிறுத்தியிருக்கிறோம், ஆனால் இஸ்ரேலுக்கு சம்பந்தப்பட்ட கப்பல் மீது மட்டும்தான் தாக்கல் நடத்துவோம், மற்றதெல்லாம் வந்து நீங்கள் போகலாம். அதுவுமே நாங்கள் லிமிட்டட் ஆப்ரேஷன் தான். திடீர்னு மூடு வந்தது அப்படின்னா சுற்றுவோம், மூடு வரலன்னா நாங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருப்போன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ சிரியான்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிரியானுடைய டாட்டஸ் போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டாட்டஸ் போர்ட் வந்து நாற்பத்தொம்பது வருஷத்துக்கு அதுக்கு முன்னாடி இருந்த ஆசாத் ரீஜியன் ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தி அந்த துறைமுகத்தை பெரிய அளவுக்கு பயன்படுத்தியிருந்தாங்க. இப்போ அதை ஃபுல்லாக கேன்சல் பண்ணிட்டு அந்த ரெவென்யூ முழுவதும் சிரியா அரசாங்கத்துக்கு வர வேண்டும் அப்படின்னு ரீக்ளைம் பண்ணியிருக்காங்க. நாங்கள் மறுபடியும் எங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிரியா துருக்கி என்னும் போது துருக்கியினுடைய மிகப்பெரிய ஒரு ஹோட்டல் ஒன்றுங்க, ஸ்கை ரிசார்ட்னு சொல்லுவாங்க. அந்த ரிசார்ட்டில் திரும்பி திடீர்னு தீப்பற்றி எரி இருக்கிறது எரிந்திருக்கிறது. இரநூத்தி முப்பத்தி நாலு கெஸ்ட் இருந்திருக்காங்க. ரொம்ப ஒரு பெரிய ஹோட்டல். இந்த ஹோட்டலில் பத்து பேர் இறந்து போனதாகவும் முப்பது பேர் பக்கம் இன்ஜூர்ட் ஆனதாக சொல்கிறாங்க. அதை பற்றி நான் முழுமையாக விசாரணை பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே சொல்லி நம்ம ரஷ்யாவுடைய செய்தி பார்த்தோம் அப்படின்னா மால்டோவா மால்டோவாவுடைய மியா ஷாண்ட் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிரான்சிட்ரியா வந்து இன்னொரு பதினோரு நாள் பக்கம் தான் இருக்குங்க, கேஸ் காலியாச்சுன்னா ரொம்ப கஷ்டம், அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறோம், நாங்கள் கஷ்டப்பட்டாவது டிரான்சிட்ரியாவை கொடுக்குறோம், ஆனால் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய ரஷ்யா இராணுவத்தையும் மீதி எல்லாத்தையும் வெளியேறிட்டு எங்கள் பேச்சை நீங்கள் கேட்டிங்கன்னாவே போதும், நான் உங்களோட இணைந்து தயாராக இருக்குன்னு இருக்காங்க. போலந்து வந்து முதல் முறையாக இருபத்தி எட்டு Abraham tank modern and modification M one A two S C P V three வந்து இப்போ போலந்துக்குள்ளே அரைவிடாக இருக்குது. மொத்தம் இரநூத்தி ஐம்பது ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதாவது போலந்தில் இருக்கக்கூடிய ஆப்ரஹாம் டேங்க் பழசு பொத்தல் பொடுசல் எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா இயம்பத்தலைக்கு பேர்ச்சம்பழத்துக்கு போகிறதுக்கு பதில் கொண்டு போயிட்டு உக்ரைனுக்கு கொடுத்துட்டாங்க. அந்த கொடுத்ததுனால அந்த பாதி விலையை வாங்கி இந்த மாடர்னைஸ்டு வெப்பனை கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, பெரும்பான்மையான நாடுகள் தங்கிட்ட இருக்கக்கூடிய பழசெல்லாம் கொண்டு போய் உக்ரைன்கிட்ட கொடுத்து இவங்கெல்லாம் புதுப்பிச்சுட்டு இருக்காங்க புதிய இராணுவ டேங்கிலிருந்து மற்றது எல்லாத்தையும் நம்ம சொல்ல முடியும். இப்போ உக்ரைனுக்குள்ளார மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கெர்சன் ரீஜியனை பெரிய அளவுக்கு பாதுகாக்காதனால ரஷ்யா படைகள் உள்ளே வந்துட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, இரண்டு டூ ஜென்ரல் வந்து இன்றைக்கி அதிரடியாக கைது பண்ணியிருக்காங்க. ஏன்னா நாங்கள் ஒதுக்குன நிறைய ஆயுதங்களை அவர் விற்று தீர்த்துட்டாரு. விற்று தீர்த்து அவருடைய சொந்த வாழ்க்கையில் போட்டுக்கிட்டதுனால தான் எல்லை பகுதியை பாதுகாக்க முடியாமல் ரஷ்யா இராணுவம் உள்ளே வந்திருக்கு. அப்போ பெரிய அளவுக்கு லஞ்சம் லாவண்யம் வந்து தலைத்திருக்கு இருந்திருக்கிறது, நீங்களை தடுக்க தவறிவிட்டீர்கள் என்று அங்கே இருக்கக்கூடிய கெர்சனுடைய முக்கிய பொறுப்பாளர்கள், அதாவது ஜெனரல் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களை வந்து கைது செய்திருக்காங்க. அதே போல் ரஷ்யாவுடைய குருக்ஸ் ரீஜியன் இருக்கு இல்லையா, அந்த குருக்ஸ் ரீஜியனில் அந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, கொஞ்சம் ரஷ்யா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக முன்னேறிட்டு இருக்காங்க. இருந்தாலும் மேலே இருக்கக்கூடிய பகுதியில் தொடர்ந்து உக்ரைன் கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்திட்டு இருப்பதாக சொல்கிறாங்க. அந்த வரைபடத்தை பார்த்தா தெரியுது, அதே நிலைமையில தான் தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த பால்டிக் கடல் பகுதியில் தொடர்ந்து அந்த கேபிள் லைன் வந்து துண்டித்து விடுகிறது. அந்த துண்டிக்கிறதுனால என்னென்னா அடுத்தடுத்த சம்பவம் தொடர்ந்து நடைபெற்றே இருக்கிறதுனால ஒரு இருபது ட்ரோன் போட் இருபது ட்ரோன் போட் வந்து பாதுகாப்பு பணியிலும் ஒரு பன்னெண்டு போர் கப்பல்கள் பாதுகாப்பு பணியிலையும் ஈடுபட்டு இருக்காங்க. ஏன்னா நேட்டோ நாடுகளுடன் இணைந்து அதற்கு தான் சமீபத்தில் நார்வே கூட நான் பெரிய அளவு கப்பல் கொடுக்குறேன்லாம் சொல்லியிருந்தாங்க. அதனால் பால்டிக் கடல் பகுதியில் கொஞ்சம் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அங்கே யாராவது ஒரு கப்பல் திடீர்னு கத்தி கப்பலோடு உள்ளே போகும்போது உள்ளே இருக்கக்கூடிய கேபிள் லைன் முழுசாக கட் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் ரிஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, பெரிய இழப்புகள் ஏற்படுது. அதனால் கொஞ்சம் போடுங்க அப்படின்னு பெரிய அளவுக்கு வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் மூன்று செய்தியை பார்த்துடலாம். முதல் செய்தி, அதாவது வடகொரியாவுடைய வீரர்கள் பதிமூணாம் தேதி ஜனவரி பதிமூணாம் தேதி ரஷ்யா வீரர்கள் அங்கே போ இங்கே போ என்று பெரிய வேலையை வாங்கினதுனால ஒரு கட்டத்தில் டென்ஷனாக என்ன பண்ணிட்டாங்க, எடுத்து போட்டு தள்ளிட்டாங்க. யாரே? ரஷ்யா ரஷ்யாவுடைய முக்கியமான நபரை போட்டு தள்ளிட்டாங்க. அதாவது டிபிஆர்கேனுடைய ஃபைவ் சர்வீஸ் மேன் வந்து அந்த பக்கம் போட்டு தள்ளதுனால அந்த அஞ்சு பேத்தி வந்து தேடப்படும் குற்றவாளின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களாம் அப்படின்னு உக்ரைனுடைய ஊடகங்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நெதர்லாண்டு இருக்காங்களே, நெதர்லாண்டில் ஆம்ஸ்டர்டேமில் ஆம்ஸ்டர்டேம் கிளப்னு ஒன்று இருக்குது. அந்த கிளப்பில் இஸ்ரேலுடைய காமெடியன் வந்து வருஷம் வருஷம் வந்து பேசுவாராம். இந்த வருஷம் வந்து பேசுனதுக்கு இல்லை இல்லை சமீப காலமாக நிறைய இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு சில நடவடிக்கைகள் ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால இப்போதைக்கு வேண்டாம், நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மறுபடியும் பிரச்சனையாயிடும், அதனால் இப்போதைக்கு இஸ்ரேலுடைய காமெடியன் ஷோ வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இப்போ ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி நடக்கிறது. ஃபஸ்ட்டு டிக்கெட்டெல்லாம் சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க, இப்போதைக்கு வேண்டான்றாங்க. அதாவது என்ன சொல்ல வராங்க இந்த உலகத்துக்கு அப்படின்னா, இந்த மாதிரி இஸ்ரேலினுடைய நபர்கள் விளையாட்டு வீரர்கள்லாம் வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த நாட்டுக்குள்ளே பெரிய பிரச்சனை ஆகுது, அதனால் எங்களுக்கு வேண்டான்றாங்க. சமீபத்தில் நம்ம பிரான்ஸில் கூட பார்த்தோம், திடீர்னு ஃபுட்பால் டீம் உள்ளே போயிட்டு பெரிய பிரச்சனையாச்சு. அந்த மாதிரி ஏதாவது வந்து விடுமா அப்படின்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைய பேரில் வியட்நாம் வியட்நாம் வந்து ரஷ்யாவுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன போய் உத்தரவாதம் கொடுத்துருக்காருன்னா, உங்களுக்கு எல்என்ஜி கேஸாக இருக்கட்டும், இல்லை ஜாயின்ட் கிரியேஷன் அதாவது பவர் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், நேஷ்னல் நியூக்ளியர் பவர் இண்டஸ்ட்ரி மீது எல்லாத்தையும் உங்களுடன் இணைந்து நாங்கள் பயணிக்க தயாராக இருக்கிறோம், நீங்கள் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணைந்தால் போதும்ன்ற அளவுக்கான பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கிறாங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.